கோஷ்டியூர் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவிலில் கஜேந்திர மோற்சவ விழா ஏராளமான பக்தர்கள் பெருமாளை வழிபாடு செய்தனர் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகேயுள்ள திருக்கோஷ்டியோர் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் 95வது ஐந்தாவது தலமாகும் புராண சிறப்புமிக்க ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவிலில் கஜேந்திர மோட்ச விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது இக்கோவில் அருகே உள்ள மணிமுத்தாறு ஆற்றில் ஆண்டுதோறும் கஜேந்திர யானைக்கு பெருமாள் மோட்சம் அளித்த புராணத்தை விளக்கும் கஜேந்திர மோட்சம் என்னும் விழா வைகாசி மாதத்தில் நடைபெற்று வருகிறது அகத்திய முனிவரின் சாபத்தால் கஜேந்திர யானையாக சாபம் பெற்ற மன்னனும் முனிவரிடம் முதலையாக சாபம் பெற்ற கந்தர்வனுக்கும் ஸ்ரீ விஷ்ணு பெருமாள் சக்ராயுதத்தால் சாப விமோச்சனம் அருளினார் பெருமான் யானையை காப்பாற்ற வந்ததால் கஜேந்திர வரதன் என்பது பெருமாளின் திருநாமமானது இப்புராண நிகழ்வை நினைவுகூறும் வகையில் இத்திருக்கோவிலில் வைகாசி மாதத்தில் இந்த விழா நடைபெற்று வருகிறது முன்னதாக உற்சவர் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் சர்வ அலங்காரத்தில் பெரிய திருவடியான கருட வாகனத்தில் எழுந்தருளினார் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் மற்றும் கோவில் யானை சொர்ணவள்ளி முன் செல்ல பெருமாள் கருட வாகனத்தில் மணிமுத்தாறு ஆற்றில் எழுந்தருளினார் தொடர்ந்து பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற தீபாராதனை காண்பிக்கப்பட்டன பின்னர் மோட்ச தீபத்திற்கு தீப ஆராதனை காண்பித்து பெருமாளின் சக்கர மோட்ச தீபத்தில் அர்ச்சகர்கள் ஆவாகனம் செய்து கஜேந்திர பூஜையை நடத்தினர் நிறைவாக ஆற்று தண்ணீரில் மோட்ச தீபத்தை வைத்து சொர்ணவல்லி யானைக்கு பூஜை செய்தனர் இதனைத் தொடர்ந்து கூடியிருந்த பக்தர்கள் மீது யானை தண்ணீரை பீச்சி அடித்தது நிறைவாக சௌமிய நாராயண பெருமாள் சுவாமியை யானை சொன்னவல்லி மூன்று முறை சுற்றி வலம் வந்து மண்டியிட்டு வணங்கி வழிபட்டது இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களுக்கும் மோட்சம் கிடைக்க வேண்டி வழிபாடு செய்தனர் இவ்விழாவில் கருவேல் குறிச்சி கிராம மக்கள் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர் இவ்விழாவை கருவேல் குறிச்சி கிராம முக்கியஸ்தர்கள் செய்திருந்தனர்